அனைவருக்கும் அன்பான வணக்கம் சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணி மட்டக்களப்பு வந்தாரூனை கலாசார மண்டபத்திலே சோழன் உலக சாதனை புத்த நிறுவனத்தினுடைய நடுவர் குழா முன்னிலையிலே அதிதிகள் மற்றும் பார்வையாளர்கள் ஊடகவியலாளர்கள் நிறைந்திருக்கின்ற இந்த இடத்திலே ஒரு வித்தியாசமான உலக சாதனை ஒன்று இடம் கட்டப்படவிருக்கின்றது அதுவே சிவசாசனம் என்பது மிக மிக முக்கியமான அதே நேரம் உடல் உல சமூக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வண்ணமை பொருந்திய உலக சாதனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது அறுபத்தி ஒரு வயது இளைஞர் என்று சொல்வதா முதியோர் என்று சொல்வதா என்ன என்று சொல்வது என்று வியக்கும் அளவிற்கு இந்த உலக சாதனை இன்று அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடம் அளவிலே ஆரம்பித்திருக்கின்றது நான் நினைக்கின்றேன் நான்கரை மலர்ச்சியாலையும் இந்த சாதனை நிலைநாட்டி உலகத்திலே இதுதான் முதற் தடவை என்று சொல்லும் அளவிற்கு ஏற்கனவே செய்யப்பட்ட சாதனைகளை முறியடித்து சோழன் உலக சாதனை புத்த நிறுவனத்திலே பதிவு செய்யும் முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் புகானந்த ராஜா என்கின்ற எங்களுடைய உலக சாதனை அன்பர் அறுபத்தி ஒரு வயது மட்டக்களப்பு வந்தாரமுனை கலாசார மண்டபத்திலே இந்த உலக சாதனை தற்பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பிரதேச கவிசாளர் கௌரவ உறுப்பினர்கள் இன்னும் அதிகாலையிலே இந்த உலக சாதனை நிறைவடைந்ததும் வருகைதர இருக்கின்ற அதிதிகள் முன்னிலையிலே இந்த உலக சாதனை அங்கீகரிக்கப்பட இருக்கின்றது இது சோழர் உலக சாதனை படைக்கின்ற ஒரு முயற்சி நன்றி வணக்கம்